மெய்ப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெய்னா உண்மை. இந்த உண்மையை எது நமக்கு காட்டும் அப்படின்னா அறிவு தான் நமக்கு காட்டும். அப்போ அறிவுனா என்னன்னு நமக்கு முதல்ல தெரியணும். அறிவுனா முதல்ல என்ன அப்படிங்கிற நம்ம தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ தான் மெய்ப்பொருள் என்னென்னு தெரியும். இப்போ அறிவுனா நம்ம நினச்சிட்டு இருக்கிறது போல் இப்போது நமக்கு தெரிஞ்ச அறிவு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நம்ம புலன்களால் நுகரப்பட்ட விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம வந்து மெய், வாய், கண், மூக்கு, காது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மெய், வாய், கண், காது, மூக்குன்ட்டு பஞ்ச இந்திரியங்கள் சொல்கிறது, ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஐம்புலன்களால் இப்போ உதாரணத்துக்கு வந்து மெய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உடலால் சில விஷயங்கள் நம்ம அனுபவிச்சிருப்போம், சில ஸ்பரிசங்களை அனுபவிப்போம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெய் அப்படிங்கிறது என்ன, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சும சக்தி அப்படின்னா அந்த ஸ்பரிசம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஸ்பரிசத்தால் நீங்கள் ஒரு சில விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க, சுகங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சுகத்திலிருந்து ஒரு அறிவு நமக்கு கிடைக்கும். இது வந்து மெய்.